பாலையா சொல்லுவார், யார் அவன் ஞான சூனியம் அப்படிம்பாரு. பாஸ்கர் நிப்பாட்டிடுவார். ஆனா அந்த அம்மா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பத்மினி கேட்டுட்டு வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் ஆட போறேன், பத்து நிமிஷம் பார்த்துட்டு போகணும், வேட்டு சத்தத்துக்கு ஆடு அப்படிம்பாரு. ஏன் ஆடக்கூடாது? ஏன் ஆடக்கூடாது? அலைகளின் ஓசைக்கும் அருவியின் ஓசைக்கும் ஆடக்கூடாதா? ஆடு ஆடு சொல்லிட்டு போயிடுவாரு. என்ன பண்ணுவார் தெரியுமா? வந்து ஒளிஞ்சு நின்னு பார்ப்பார். அவர் ஒளிஞ்சு நின்னு பார்க்கிறாருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த அம்மா தன்னை பார்த்துக்கிட்டே ஆடுதுன்னு அவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறாங்கிறது படம் பார்க்கிற நமக்கு தெரியும், படத்துல யாருக்குமே தெரியாது. அதான் படம். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன? இந்த பாட்டுக்கு நடுவுல எப்பவுமே காதலன் பேரை கணவன் பேரை சொல்ல மாட்டாங்க அந்த காலத்துல. இப்ப அவர் பேரை சொல்லணும்னு இந்த அம்மாவுக்கு ஆசை. ஆனா அம்மா உட்கார்ந்துருக்கா, எப்படி சொல்றது? பாட்டுக்கு நடுவுல சொல்லுதுங்க, எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை நின் என்னையல்லால் வேறு யார் அறிவார்? எங் பாவையின் பதம் காண நாணமோ, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமோ? மாலவா வேலவா மாயவா சண்முகா எனையாளும் சண்முகா அப்படின்னு உடனே அவர் பேர் சண்முக சுந்தரம். அவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு பொய்க்கோபம் காட்டுவார், பேரையா சொல்ற அப்படின்னு. அந்த பத்மினியுடைய அம்மா அப்படியே கண்ணீர் விடுவா, பிள்ளை முருகனை கும்பிடுதாக்குன்னு நினைச்சு. முருகன் எங்க இருக்காரு? தூணுக்கு பின்னாடி. இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருந்த நானு பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட சொன்னேங்க, இங்க பாருங்க பாட்டுக்கு நடுவுல சண்முகனான அந்த காதலன் பேரை சொல்றாரு, கண்ணதாசன் எப்படி எழுதியிருக்காருன்னு கேட்டேன். இந்த பாட்டு என்ன ராகம் தெரியுமான்னு கேட்டாரு. தெரியாதே அப்படின்னு. சண்முக பிரியா ராகம்.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?